Back to my channel. So நம்ம இதில் வந்து மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில ஆள்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக எஸ்ஆர்பி மற்றும் கூட்டுறவு துறையிலிருந்து பல்வேறு பணியிடங்கள் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ கூட்டுறவுத்துறை பொறுத்தளவுக்கு இந்த வரப்போகிற ஒரு நான்கு ஐந்து மாதங்களில் கண்டினியூவான பணியிடங்கள் அப்படின்றது வந்து நிரப்புறதுக்கான பணிகள் அப்படின்றது துரிதமாக நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ தற்சமயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடைக்கான சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர்ஸ்க்கான NOTIFICATION அப்படின்றது இந்த மாதத்தில் வந்து நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எட்டாம் தேதி போல் வந்து NOTIFICATION அப்படின்றத வந்து இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக ஜியோ கூட நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ அது தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எஸ்ஆர்பிக்கான NOTIFICATION அப்படின்றது டிசம்பர் மாதத்தில் வந்து ஷோராக வந்து வருது அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ எஸ்ஆர்பி தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நோட்டிஃபிகேஷனாக நமக்கு வெளியாக போகுது. ஸோ எஸ்ஆர்பி பொறுத்தளவுக்கு நமக்கு மாநில ஆள்சேர்ப்பு நிலையம் அவங்க தான் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கு. ஸோ சென்னையில் மட்டும்தான் இந்த கூட்டுறவு வங்கிகள் வந்து செயல்பட்டுருக்கு. இதோட தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த யூனியன்களுக்கும் சேர்த்து வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது இந்த எஸ்ஆர்பி மூலியமாக. ஸோ போன முறையெல்லாம் அப்படி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த முறையும் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் கிடச்சிருக்கு. ஸோ டிசம்பர் மாதத்தில் NOTIFICATION அப்படின்றது நமக்கு கிடைக்கும் அப்படின்றது இன்ஃபர்மேஷன் தான். ஸோ அஃபிஷியலாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். எப்போ இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் நானே வந்து இன்டிமேட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை வந்து இந்த மாதத்தில் நம்ம சொன்ன மாதிரி ரேஷன் ஷாப்க்கான சேல்ஸ்மேன் பேக்கர்ஸ்க்கான NOTIFICATION, அடுத்தது டிசம்பர் மந்தில் வந்து இந்த எஸ்ஆர்பிக்கான NOTIFICATION வெளியிட்ட பிறகு மறுபடியும் வந்து மீண்டும் என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய கூட்டுறவு சங்கங்கள், மாவட்டத்தில் இருக்கிற கூட்டுறவு சங்கங்களுக்கும் அதே மாதிரி மத்திய கூட்டுறவு வங்கிக்கான NOTIFICATION அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ கண்டினியூவேஷனான NOTIFICATION ப்ளஸ் வந்து ரெக்ரூட்மெண்ட் ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றது துரிதமாக வந்து நடைபெற போகுது. அதனால் இந்த கூட்டுறவுத்துறை இந்த பயிற்சி படிக்கிற மாணவர்கள் ப்ளஸ் வந்து ஆல்ரெடியே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன், என்ன வேக்கு வந்து நான் போகணும், என்ன மாதிரியான பயணத்துக்கு நான் போகணும், எனக்கு வந்து எந்த வாய்ப்புமே கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க இதுக்கு முன்னாடி இந்த கூட்டுறவு பயிற்சி முடித்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்திக்கங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சான்சஸ் வந்து திரும்பி வந்து கிடைக்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான். இனிமேல் வந்து இந்த வேகன்சிஸ்லாம் ஃபில்அப் பண்ணிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் கவர்மெண்ட், ஸோ அதுக்கப்புறமா வரும்போது இந்த வேகன்சிஸ் வந்து இருக்குமா இல்லை வந்து என்னென்ன மாதிரியான அப்டேட்ஸ் வந்து பண்ணுறாங்கன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து NOTIFICATION அப்படின்றது வந்து வருது. ஸோ இவங்க கொஞ்சம் பணியிடங்கள் நிரப்புறதுக்கான பணிகள் அப்படின்றது துரிதமாக செஞ்சுட்ருக்காங்க. ஸோ போன வருஷம் எப்படி ரேஷன் ஷாப் ஒரு ஆறாயிரம் வேகன்சி வந்ததோ அதே மாதிரியான வேகன்சிஸ் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் வேகன்சிஸ் குறையாமல் வந்து ரேஷன் கடைக்கான சேல்ஸ்மேன் பேக்கருக்கான NOTIFICATION அப்படின்றத வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ மொத்தமாக வந்து எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த சங்கங்களில் வந்து இந்த சேல்ஸ்மேன் பேக்கருக்கான வேகன்சிஸ் இருக்கோ அதை மொத்தமாக வந்து எடுக்க சொல்லி தான் தற்சமயத்துக்கு வந்து அந்த ஜியோ வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. மேபி வந்து நமக்கு அரௌண்டு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் வேகன்சிஸ்க்கு மேலே தான் இருக்குன்றது நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன். ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்குள்ளேயே வந்து ஒரு two hundred three hundred vacancies கிட்டே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒன் ஆர் டூ டேஸ்லேயே நமக்கு அதுக்கான இன்ஃபர்மேஷன் நோட்டிஃபிகேஷனாக டிஆர்பி வெப்சைட்லேயே வந்து கிடைக்கும். இந்த பணிகள் முடித்த பிறகு தான் வந்து எஸ்ஆர்பி, ஸோ டிஆர்பியில் இந்த NOTIFICATION விடுறாங்க. அதற்கப்புறமா எஸ்ஆர்பி மாநில ஆள்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக எஸ்ஆர்பிக்கான NOTIFICATION அப்படின்றது வெளியாகுது. அதற்கப்புறமா மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மறுபடியும் வந்து டிஆர்பி மூலியமாக கூட்டுறவு சங்கங்களுக்கான ஆட்சேர்ப்பு அப்படின்றது திரும்பியும் வந்து நோட்டிஃபிகேஷனாக வெளியிட போகிறாங்க. ஸோ இதற்கான டைமிங் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே இந்த வேகன்சிஸ் ஃபுல்லாகவே ஃபில்அப் பண்ணுறதுக்கு அரௌண்ட் ஒரு five five or six month வந்து எடுத்துக்கும். ஸோ அதற்கு முன்னதாகவே கண்டினியூவாக வரும்போது உங்களுடைய எஃபோர்ட் அப்படின்றது ப்ரிப்பரேஷனில் ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதற்காக தான் நம்ம தொடர்ந்து வந்து நிறைய வீடியோஸ், பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து யூடியூப்லேயே வந்து கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கூட்டுறவு வங்கி சம்மந்தமாக கவர் பண்ணியிருக்க கூட்டுறவு சங்கங்களுக்கும் வங்கிகளுக்கும் சேர்த்த மாதிரி நம்ம ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது வந்து போயிட்டுருக்கு. நேற்றுலேருந்து நெக்ஸ்ட் டெஸ்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணல அப்படின்னா கூட நீங்கள் வந்து நியூவாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க நீங்கள் மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம மெட்டீரியலை பண்ண வந்து கொடுக்குறோம். கூடுதல் வகுப்புகளுமே இனிமேல் வந்து ரெகுலர் கிளாஸஸாக வந்து இருக்கும். ஏன்னா இந்த எக்ஸாமினேஷனை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து கைட் பண்ணிகிட்டு இருக்கோன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். போன முறை டிஆர்பியில் நிறைய பேர் எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து இன்னும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக பண்ணணுன்ற ஒரு தாட்டில் வந்து நம்ம இந்த எஸ்ஆர்பி மற்றும் சிசிபிக்கும் ஃபுல் கவர்டு சிலபஸ் வைஸாக வந்து கிளாஸஸ் அப்புறம் வந்து ஸ்டடி மெட்டீரியலும் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ கிளாஸஸ்ன்னு பார்க்கும்போது யூடியூப்பில் மட்டும் தான் கிளாஸஸ். ஸோ அவைலபிள் வந்து எங்கே சென்டர் இருக்குது அதெல்லாம் வந்து கிடையாது. இம்பார்ட்டன்ட் மட்டும் இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும் வீடியோ கிளாஸாக வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ், ஸோ ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன், ரெகுலர் அப்டேட்ஸ் அப்படின்றத கண்டினியூவாக வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து கைட் பண்ணுவோம். ஸோ யூடியூப்லேயும் இன்ஃபர்மேஷன்ஸாக கொடுப்போம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் வந்து தரேன், பார்த்துட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி மெட்டீரியல் வாங்கின கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் வாங்க போகணும், ட டவுட்லேயே இருக்குது, NOTIFICATION வருமா வராதான்னு கன்ஃபியூஷனில் இருக்கிறவங்க எப்படியாவது வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்மகிட்ட புக் வாங்கணும்னு சொல்லலை, எந்த ஒரு வகையிலையாவது படித்து எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணுறதுக்கு வேணுமோ அதை பாருங்கள். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அனதர் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய தாட் ஃபுல்லாகவே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்கட்டும். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு வருஷம் ஆகுது NOTIFICATION வரும்னு போன வருஷமே சொன்னீங்க, இந்த வருஷமே சொன்னீங்க, போன வாரம் சொன்னீங்க, இந்த வாரம் சொன்னீங்கன்ற ஒரு இதெல்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நம்ம வந்து இன்ஃபர்மேஷனாக கிடைக்கிறத தான் வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் சொன்னீங்க வரல, நீங்கள் சொன்னீங்க வரலன்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ நம்ம கமெண்ட் பண்ணுறதுக்கான ரிப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு டைமும் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக தான் வந்து ஒரு ஹோப்ஃபுல்லாக வந்து கொடுத்துட்ருக்கோம். இதை தாண்டி நீங்கள் வந்து உங்களுடைய கமெண்ட்டை ஏதாவது படிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஃப்ரெஷ்ஷாக வரவங்க வந்து உங்களுடைய இதை பார்த்துட்டு ஸ்கிப் ஆகி போயிடுவாங்க. ஸோ அதனால் உங்களோட இன்டென்ஷனும் படிக்கிறதுக்கான நோக்கமாக இருந்தால் மட்டும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிடலாம். ஸோ தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.